Astro divine நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இன்னைக்கு ஒரு ரொம்ப சிறப்பா நிறைய விஷயங்களை 2026 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா லக்ஷ்மி நாராயண ஸ்ரீ ராமானுஜ ஜீயர் அண்ணா சுவாமி அவர்கள்கிட்ட தான் கேட்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
2025ல நிறைய விஷயங்கள் மக்கள் பார்த்தாங்க, செஞ்சாங்க, கேட்டாங்க அப்படின்னு 2025 முடிஞ்சு போச்சு. 2026க்குள்ள காலடி எடுத்து வைக்க போறோம். 2026 பொறுத்த வரைக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இப்பவே மக்கள் மத்தியில எழ ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இல்லாம 3 பயிற்சிகள் வேற நடக்க போகுது அப்படிங்கிறதுனால இன்னும் 2026 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு ஆவலா இருக்காங்க. 2026 எப்படி இருக்க போகுது நீங்க சொல்லுங்க.
astro divine ஆன்மீக அன்பர்களுக்கு என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 2026 2025 பொறுத்த வரைக்கும் செவ்வாய், அதாவது பார்த்தீங்கன்னா சேனாதிபதினு சொல்லுவாங்க, அந்த ஒரு போர் கிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய ஆண்டாகத்தான் இருந்தது. 2026 பொறுத்த வரைக்கும் ராஜகிரகம் என்று சொல்லக்கூடிய குருவினுடைய ஆண்டாக பிறக்கின்றது. எண்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா 2026 ஒன்றுக்குரியவன் யாருன்னா சூரியன். அந்த வகையில் பார்க்கும்போது 2026ஆம் ஆண்டுல ஒரு முக்கியமான பயிற்சிகளையும் நாம் சந்திக்க போகின்றோம். திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா நம்ம சனி பயிற்சியை சந்தித்தோம். அடுத்தது வாக்கிய பிரகாரம் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி எப்படி இருக்கும் என்பதை இந்த இதில் பார்க்க போகிறோம். 2026 ஆண்டாவது ஒரு நம்பிக்கை தருமா, ஒரு நிம்மதியான வாழ்வை தருமா, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை அமையுமா என்று எதிர்பார்ப்பது இயற்கை தானே. அந்த வகையில் பார்க்கும் பொழுது 2026ஆம் ஆண்டு 12 ராசி, அதில் பார்க்கும்போது மேஷம் தொடங்கி மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கான பலன்களை எல்லாம் இப்போ நம்ம சோடி பிரசனத்தில் பார்க்க போகிறோம்.
சார், அடுத்ததா கும்பராசிக்காரர்கள் அவங்களுக்கு 2026 எப்படி இருக்க போகுது? 2025 பலவிதமான நற்பலன்களும் சரி தீய பலன்களையுமே கொடுத்துருக்கோம். அதெல்லாம் தாங்கி தான் 2026 என்ன நடக்குதோ பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்துல காலடி எடுத்து வைக்க போறாங்க. சோ எப்படி இருக்கு இவங்களுக்கு?
2026 பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்பது சொல்வதை விட கடந்த ஆண்டுகள் பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை நிறைந்த ஆண்டாக, நிம்மதி இல்லாத ஆண்டாக, போராட்டம் கலந்த ஒரு ஆண்டாகத்தான் இருந்தது. அது உண்மைதான்.
ம்
காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி.
ம்
உடனே சனி பகவான் ஜென்ம சனி தான் இதுக்கு காரணம் கிடையாது. நல்ல தசாபுக்தி, இறையருள் குருவருள் அமையுமானார் நல்ல முன்னேற்றத்தை அடைந்தவர்களையும் சந்தித்திருக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி இப்போ பாத சனியாக மாறி வக்ரம் நீங்கி திரும்பவும் ஜென்ம சனி தான். அதே 2026 வாக்கிய பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கத்திலே அதே ஜென்ம சனி தான்.
ம் ம்
பார்ப்போம். கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்டம் 3 4, கும்பத்தில் இருக்கக்கூடிய சதயம், கும்பத்தில் இருக்கக்கூடிய பூரட்டாதி 1 2 3, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி.
ம்.
உடனே ஜென்ம சனின்னு சொல்லிட்டுலாம் நாங்கள்லாம் விலகிட முடியாது. ஏன்னா ஜென்ம சனியை பார்த்தெல்லாம் பயப்பட வேண்டாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எதுவும் வரக்கூடாதோ அதுதான் ஜென்ம சனி.
ம்.
ஆனால் வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு ராசிக்காரனும் அவன் வாழ்க்கையில ஜென்ம சனியை சந்தித்து தான் தீர வேண்டும்.
கண்டிப்பா.
அந்த வகையில பார்க்கும்பொழுது தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் நடக்கும். திருமண உறவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல முன்னேற்றம். ஜென்ம சனி அப்படின்னாலே அவமானங்கள் படக்கூடிய ஒரு சூழ்நிலை, செய்யாத குற்றத்துக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கவனமா இருந்தா போதும், ரொம்ப எச்சரிக்கையா இருந்தா போதும். சொல்லுவாங்க இல்லையா, ஆத்துல போட்டாலும் அளந்து போடுங்கிற மாதிரி நிதானமாக இருந்து விட்டாலே இந்த ஜென்ம சனியை பற்றியெல்லாம் பயப்பட வேண்டாம்.
ம்.
அதே நேரம் பார்த்தீங்கன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் என்ன, சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனம் போயிட்டார்.
ம்.
மீனம் யாருடைய வீடுன்னு பார்த்தா குருவினுடைய வீடு. அந்த வகையில் எந்த பாதிப்புகளையும் சந்திக்க வேண்டாம். கொஞ்சம் மனசை மட்டும் அதீத ஆசையின் காரணமாக தவறு பண்ணாமல் இருந்தாலே போதும், இருந்தால் போதும்.
அலைப்பாய விட வேண்டாம். கண்டிப்பா சார். கும்பராசி மாணவர்களுக்கு 2026 எப்படி இருக்கு?
கும்பராசி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில கவனம் இருந்தாலே போதும். ஏன்னா ஜென்ம சனி.
ம்.
அதே நேரம் பார்த்தீங்கன்னா நீண்ட தூர பயணங்கள் போவது, இரவு நேரங்கள் பயணங்கள் போவது, வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருந்தால் போதும்.
தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்ல நான் ஏற்கனவே என்னோட தொழில் வந்து நான் வச்சிருக்கேன், ஆனா அது அவ்வளவு பெருசா போலப்பா, என்ன பண்றதுன்னு தெரியல, தொழிலே மூடிடலாமா அப்படின்னு எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு 2026 எப்படி இருக்க போகுது?
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஜோதிடரும் தவறான, அதாவது ஒரு சரியான ஒரு கருத்தை சொல்ல முடியாத ஒரு குழப்பமான சூழ்நிலை தான்.
ம்.
ஏன்னா எப்பேற்பட்ட ஜோதிடமாக இருந்தாலும் கூட ஜென்ம சனி காலம் அப்படிங்கும்போது அவர்களுக்கு ஒரு மனது தளர்வடைகின்ற நிலை தான் சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் சோடி பிரசனம் அப்படி சொல்லாது, கவலையே படாதீங்க. ஜென்ம சனி காலத்தை என்னுடைய நண்பர் வெளிநாடு சென்று வெற்றியை பெற்றார்.
ம்.
நல்ல திருமண யோகம் அடைந்தது, நல்ல மழலைகள்லாம் கிடைச்சாங்க. அந்த வகையை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் அல்லவா, அதீத ஆசையின் காரணமாக. ஏன்னா ராகு அந்த இடத்துல ராகு இருக்கார், யோககாரகன் ராகு இருக்கின்றார். ராகு அந்த இடத்துல இருக்கிறதுனால தான் இந்த இவ்வளவு பிரச்சனையும். சனியும் ராகுவும் ஒரு இடத்துல இருந்தீங்கன்னா மன ரீதியாக உடல் ரீதியான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்.
ம்.
கவனமா இருந்துட்டாலே போதும்.
அடுத்ததா பெண்கள், இந்த கும்பராசி பெண்களுக்கு 2026 எப்படி இருக்க போகுது?
என்னை பொறுத்த வரைக்கும் ஜென்மராசியெல்லாம் இவங்க பார்க்க வேண்டாம்.
ம்.
கொஞ்சம் கவனமா நிதானமா இருந்துட்டாலே 2026 பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாகத்தான் அமையும். அவங்க கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமையும்.
கண்டிப்பா சார். திருமண யோகமும் குழந்தை பாக்கியமும் எப்படி இருக்கு?
அந்த ரெண்டுமே ஒரு நல்ல முறையில் அமையும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ராகு இருக்காருங்க.
ம்.
ராகு வந்து ஒரு யோககாரகன் என்று சொல்லுவாங்க. நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குழந்தை, அது மட்டும் கிடையாதுங்க, பட்டம், பதவி, பொன் பொருள் அத்தனையும் தரக்கூடிய யோகம் ராகு தான்.
ம். ராகு கொடுப்பாரு.
இப்போ ஒரு வீடு கட்டலாம், கட்டின வீட்டை அதீத ஆசையின் காரணமாக ஆடம்பரமாக கட்டக்கூடாது.
ம்.
ஒரு திருமணம் பண்ணலாம், அந்த திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஆடம்பரம் இல்லாமல் செஞ்சுக்கோ. அதீதமாக அதீத ஆசையின் காரணமாக பொருளாதார இழப்பு விடலும் இல்லை விரைய செலவு வரும். கவனமாக இருந்தால் போதும்.
கண்டிப்பா சார். கும்பராசிக்காரர்களுக்கு பணவரவு 2026ல எப்படி இருக்கு?
அற்புதமாக இருக்குன்னு சொல்லுவேன், அடிச்சே சொல்லுவேன். ஏன்னா யோககாரன் என்று சொல்லக்கூடிய ராகு அங்கே இருப்பதனால பணவரவை பொறுத்தவரை சொன்னேன் அல்லவா, நான்கு திசையிலும் பணம் வருவதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம்.
ம்.
நல்ல தொழில், அதன் மூலமாக பணம் வரும். நல்ல நட்பு, அதன் காலமாக பணம் வருவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். சிலருக்கு வெளிநாடு யோகம், வெளிமாநில யோகம், ஆக நான்கு விதத்திலும் பணம் வருவதற்கான ஒரு அற்புதமான யோக காலம்.
கண்டிப்பா சார். கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆமா,
இருந்தாலும் பல நற்பலன்கள் இருக்கு, அதனால பயப்பட தேவையில்லைன்னு சொல்லியிருக்கீங்க.
பணம் வரும் இருக்கு, பயப்பட வேண்டாம்.
சோ என்ன பரிகாரங்கள் செஞ்சு இன்னும் கொஞ்சம் சிறப்பா இருக்கலாம்?
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான், கும்பத்துக்கும் மகரத்துக்கும் சனி பகவான் தான்.
ம்.
ஆக சனி பகவான் வழிபாடு என்னுடைய அனுபவத்துல இந்த காலகட்டம். ஏன்னா பாக்கிய பிரகாரம் சனி பகவான் வருவதனால சனி பகவானுடைய வழிபாடு என்னுடைய அனுபவத்துல அந்த அதாவது மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு நம்மால் முடிந்த உதவி செய்யலாம்.
ம். ஆமா. ம்.
நம்மால் முடிந்த உதவி ஒரு வார வாரம் சனிக்கிழமை செய்யலாம். சனிக்கிழமை தோறும் அருகில் உள்ள சிவாலயம் சென்று சிவபெருமானை வழிபடலாம். இந்த மாதிரி சனி பகவானுடைய வழிபாடும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்மாலான உதவி, அது மிகப்பெரிய ஒரு நற்பலனை தரும்.
கண்டிப்பா.
காகத்துக்கு உலர்ந்த திராட்சை பழம் வைக்கலாம். கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் ஒரு போராட்டம் கலந்த ஒரு ஆண்டாகத்தான் அமைந்தது.
ம்.
இனி கடந்த கால கசப்புகள் மறைந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழ்கின்ற ஆண்டாக அமையுமான கண்டிப்பாக அமையும்.
ம்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை. கிரகங்கள் அது கடமையை செய்கின்றது.
கண்டிப்பா சார். பல விதமான கஷ்டங்களை அனுபவிச்சு வந்தவங்களுக்கு புது ஆண்டு அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்போட தானே இருக்கும்.
அனுபவிப்பாங்க. ஆமா, கடலில் விழுந்தவனுக்கு கலங்கரை விளக்கம் தெரிகிற மாதிரி தான். அந்த வகையில பார்த்தப்ப என்னுடைய அனுபவத்துல கிராமப்புறத்துல பார்த்தீங்கன்னா இந்த அரிசி அளந்து போடுவாங்க மகாணியில.
ம். ஆமா, படியில போடுவாங்க.
அல்ல போட்டாலும் ரெண்டு அரிசி எடுத்து படியில போட்டுக்குவாங்க.
ஆ.
ஏன் காரணம்? சேமிப்பு.
ம்.
மனிதனுடைய வாழ்க்கையில இருப்பதை வைத்துக் கொண்டு சிறப்பாக வாழக்கூடிய ஆண்டு தான். அதாவது என்னுடைய அனுபவத்துல சிக்கனமாக, நிதானமாக, பொறுமையாக வாழக்கூடிய ஆண்டு தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். ம்.
ஒரு மனிதனுக்கு பிரச்சனை எப்படி வரும், எதனால் வரும், யாரால் வரும் தெரிய முடியாத ஆண்டாக கடந்த காலம் இருந்தது.
கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியாது. ம்.
இனி எடுத்து வைக்கின்ற அடி தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது, எதிர்காலத்தை பற்றியே நினைப்பது இந்த 2026ஆம் ஆண்டுல ஒரு நற்பலனை தரக்கூடிய ஆண்டாக அமையும்.
ம். ம். கண்டிப்பா சார். நம்ம இப்போ நிறைய வந்து நம்ம பரிகாரங்கள்ல சொன்னோம், பல கடவுள்களை வழிபடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல பொதுவா 12 ராசிக்காரர்களும் எந்த கடவுளை வழிபடலாம்?
12 ராசிக்காரர்கள் வழிபடக்கூடிய ஒரே இது 2026ல திருக்கணித வாக்கியம் ரெண்டும் ஒரே மாதிரி பலன் தான். அந்த வகையில திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானை அங்க தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவங்க கையினாலே அபிஷேகம் பண்ணி அவர் பாதம் பணியெல்லாம். வேற எங்கேயுமே அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தொடுதலோ நெருங்குதலோ கொஞ்சம் பயம், அச்சம். ஆனா இந்த ஆலயத்துல சிவபெருமான் இடது கையில வில்லம்பு, வலது கையில சிவலிங்கம் வச்சிருக்கார். அப்ப இவரை வழிபடுவது மிகப்பெரிய ஒரு மாற்றம், தாக்கம் வரும். 12 ராசிக்காரர்களுமே சென்று நின்று வழிபடக்கூடிய ஒரு ஆலயம் எதுன்னா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம்.
பயப்படாம போய் வழிபடலாம். சனி தானே ஏதாவது பண்ணிடுவாரோன்ற எண்ணமே வேண்டாம்.
வழிபடலாம். அப்படி இல்லை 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 வேண்டாம்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க சார். ஏன்னா 2026 உள்ள அடியெடுத்து வைக்கும் போது பல விதமான கேள்விகள் இருக்கும், பல விதமான அச்சங்கள் இருக்கும், குழப்பங்கள் இருக்கும். எல்லாத்துக்குமே கரெக்டா தெளிவா இதுதான் 2026 இப்படிதான் இருக்க போகுது 12 ராசிக்காரர்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்கீங்க. நன்றி சார்.
அதாவது என்னுடைய அனுபவத்தில், அதுவும் சோழி பிரசன்ன அனுபவத்தில் ஒவ்வொரு ஆண்டுமே ஒவ்வொரு மனிதனும் யாராவது நிம்மதியாக வாழ்ந்தாங்களா, யாராவது சந்தோஷமாக வாழ்ந்தாங்களா? இல்லை. ஏன்னா வாழ்க்கை ஒரு வட்டம், மேலிருப்பவன் கீழும் கீழிருப்பவன் மேலும் போவது இயற்கை தானே. அந்த வகையில் பொறுத்த வரைக்கும் மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் மூன்று பலம், தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். அந்த மூன்று பலமும் ஒவ்வொரு காலகட்டத்தையும் கூடும் குறையும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது என்னுடைய அனுபவத்தில் யார் கைவிட்டாங்களோ இல்லையோ குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. 2026 இந்த 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ராஜ கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய ஆண்டாக இருப்பதனால எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நம்பிக்கையோடு போராடி பாருங்கள், இறுதி வெற்றி நமக்குத்தான்.